வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவரும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சருமான udhayanithi ஸ்டாலின் அவர்கள் அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்படுது பார்த்தீங்களா, அது குறித்து சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு. திமுக எந்த ஒரு மதத்திற்கும் மத நம்பிக்கைக்கும் எதிரான கட்சி வந்து கிடையாது. அயோத்தியில ராமர் கோவில் எழுப்பப்படுது பார்த்தீங்களா, ராமர் கோவில் கட்டப்படுதுல, அதுல வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா மசூதி இடிக்கப்பட்டு மசூதியை இடித்து கோவில் கட்டுறது தான் எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை, அதுல தான் எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. அதற்கு வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்படி பார்த்தா கோவிலை இடித்து தானே ஃபர்ஸ்ட் வந்து மசூதி வந்து கட்டப்பட்டுச்சு அப்படின்னு உச்ச நீதிமன்றமே கிளியரா வந்து சொல்லிருச்சு அப்படின்னு வானதி சீனிவாசன் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு இந்த டாபிக்ல நடக்குது. பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. உண்மையிலேயே திமுக சரி ஓகே அதுல வந்து கொந்தளிப்பா இருக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும், பாஜகவோட கூட்டணியே அதன் பிறகு வச்சிருக்க கூடாது. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜகவுடன் கூட்டணி அமைச்சாங்க. யாரு? திமுக. இப்ப வந்து பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய திமுக இருக்காங்களே, இதே திமுக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜகவோடு கூட்டணி அமைச்சாங்க. வாஜ்பாய் அவர்களுக்கு ஆதரவாக பல மேடைகள்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்ப பதிவுகள் போடுறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கூட அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பன்னெண்டு இந்த காலகட்டத்தில் திமுகவுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை புகழ்ந்து பல இடங்கள்ல வந்து பேசியிருக்காரு. உதாரணத்துக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, குஜராத்தை சிறப்பாக மேம்படுத்தி உள்ளார் நரேந்திர மோடி, நரேந்திர மோடி மிகவும் நல்லவர் அப்படிங்கிற வார்த்தையை உங்க கட்சியுடைய தலைவர் தான், முன்னாள் தலைவர் தான் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அப்ப அரசியலுக்காக இப்ப வந்து மசூதியை வந்து இடிச்சு கோவில் கட்டுறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப udhayanithi ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுறாரு. இது முழுக்க முழுக்க அரசியலுக்கான பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக விமர்சனங்களை முன்வைக்க இப்ப பாஜக திமுக இடையே இந்த டாபிக்ல பெரிய டிபேட் நடக்குது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோவில் கும்பாபிஷேகம். ஸோ இதனை முன்னிட்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதனை தூய்மைப்படுத்தக்கூடிய கேம்பெயினை நரேந்திர மோடி அவர்கள் ஸ்டார்ட் பண்ணாரு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலை சுத்தப்படுத்தினாரு நரேந்திர மோடி அவர்கள். பிறகு பாஜகவினர் அவங்கவுங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய கோவிலை இப்போ வந்து தூய்மைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, குப்பைகள் எல்லாத்தையும் அள்ளி இப்போ வந்து தூய்மைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கிளீன் பண்ணியிருக்காரு, சுத்தம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். சுத்தம் பண்ணி முடிச்ச பிறகு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த பாபர் மசூதி, ராம ஜென்மபூமி இந்த கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன பெஞ்சு இந்த கேஸை வந்து விசாரணை வந்து நடத்தினாங்க. அந்த ஐந்து நீதிபதிகள்ல ஒரு நீதிபதி இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐந்து நீதிபதிகள் விசாரணை நடத்தி, அதுவும் எப்படி விசாரணை நடத்தி, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஆய்வு நடத்தி அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ராமர் கோவில் அப்படிங்கிறது கட்டப்படுது. ராம ஜென்ம பூமி வந்து அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு ராமர் கோவில் வந்து கட்டப்படுது. இத்தனைக்கும் அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவதற்கு ட்ரஸ்ட் மூலமாக ஒரு அறக்கட்டளை அமைத்து இந்தியா முழுவதும் பொதுமக்கள் வந்து பணம் வந்து கொடுத்திருக்காங்க. இந்தியாவிலேயே ராமர் கோவில் கட்டுவதற்கு அதிக நிதி கொடுத்த மாநிலங்கள் பட்டியலில் நம்ம தமிழ்நாடு மூன்றாவது இடம் வந்து பிடிச்சிருக்கு. இதெல்லாம் udhayanithi ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணாமலை அவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. அப்ப ராம ஜென்ம பூமி, பாபர் மசூதி இந்த வழக்குல சுமூகமான தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ராமர் கோவில் கட்டப்படுது, இன்னொரு பக்கம் பிரம்மாண்டமாக மசூதி வந்து கட்டப்படுது. இதை பத்தி கிளியரான பிக்சர் வந்து udhayanithi ஸ்டாலின் அவர்களுக்கு சுத்தமா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோங்க. இப்ப இந்த டாபிக் தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இப்ப அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா தொடர்பாக சில அப்டேட்டை வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயம், நம்ம தமிழ்நாட்டுக்கும் ராமருக்கும் சம்பந்தம் இல்லை, தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் பதிவுகளை போடுறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அது முற்றிலும் தவறான பார்வையாக நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து அயோத்தியா டைரக்ட் பிளைட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேரடி விமான சேவை பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை நம்ம கேள்விப்படுறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராம பக்தர்கள் அயோத்தியில போய் ராமரை தரிசிப்பதற்கு வசதியாக பிப்ரவரி ஒன்னாம் தேதி சென்னை டு அயோத்தி டைரக்ட் விமான சேவை பிப்ரவரி ஒன்னாம் தேதி வந்து தொடங்கப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான தகவல் கிடைச்சிருக்கு. ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி குழந்தை ராமருடைய சிலை வந்து பிரதிஷ்டை செய்யப்படுது பார்த்தீங்களா. ஸோ அதன் காரணமாக ஹாஃப் டே வந்து லீவ் வந்து விட்டுருக்காங்க மத்திய அரசாங்கம். இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ புதுச்சேரி கவர்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, இருபத்தி ரெண்டாம் தேதி முழுவதும் பொது விடுமுறையாக அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழகம் தமிழக அரசாங்கமும் பொது விடுமுறை வழங்கினா அது சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கும் ராமருக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளை சேர்ந்த சில பேர் பதிவுகள் போடுவாங்க, இல்லை திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வந்து சொல்லுவாங்க. ஆனால் ராமருக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதான் ஃபேக்ட். ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டத்துடைய பேரு ராமருடைய பேர்ல வந்து இருக்கும்போது, ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரு ராமருடைய பேர்ல இருக்கும்போது, இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திமுகவுடைய மிக முக்கியமான ஒரு முன்னோராக இருக்கக்கூடிய பெரியார் இருக்காருல்ல, அவருடைய பேரு ஈவே ராமசாமி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்ப ராமருடைய பேர்ல ஏகப்பட்ட மனிதர்களை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அப்ப ராமருக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய அளவில் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதான் ஃபேக்ட். அதனால ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோவில் திறக்கப்படுது பார்த்தீங்களா. ஸோ அதன் எதிரொலியாக புதுச்சேரி கவர்மெண்ட் மாதிரி தமிழக அரசாங்கமும் பொது விடுமுறை விட்டால் அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.